வகுப்பு 8, தமிழ் இலக்கணம், இயல் 8, யாப்பிலக்கணத்தின் இறுதிப் பகுதி, எதுகை, மோனை, பாவகைகள், தொடை வகைகள். கருத்து விளக்கப் பாடல். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பதே இயைபு ஆகும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்பவை நால்வகை பாக்களே. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்பவை நால்வகை பாக்களே. அறநூல்கள் பலவும் வெண்பாவே, வெண்பாவின் ஓசை செப்பலோசை. அறநூல்கள் பலவும் வெண்பாவே, வெண்பாவின் ஓசை செப்பலோசை. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பதே இயைபு ஆகும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. அகவல் ஓசை உடையதே ஆசிரியப்பாவே, ஆசிரியப்பாவில் அமைந்தவை சங்க இலக்கியமே. அகவல் ஓசை உடையதே ஆசிரியப்பாவே, ஆசிரியப்பாவில் அமைந்தவை சங்க இலக்கியமே. கலிப்பா துள்ளல் ஓசை உடையது அன்றோ, கலிப்பாவால் அமைந்ததே கலித்தொகையே. தூங்கல் ஓசை உடையது வஞ்சிப்பாவே, தூங்கல் ஓசை உடையது வஞ்சிப்பாவே. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. ஒரு பாடலின் இறுதிச் சீரோ அல்லது அடியின் இறுதி பகுதியோ, ஒரு பாடலின் இறுதிச் சீரோ அல்லது அடியின் இறுதி பகுதியோ, அடுத்த பாடலின் முதல் சீரோ அல்லது அடியின் முதலிலோ, அடுத்த பாடலின் முதல் சீரோ அல்லது அடியின் முதலிலோ வருமாறு பாடப்படுவதே அந்தாதி தொடையே ஆகுமே. வருமாறு பாடப்படுவதே அந்தாதி தொடை ஆகுமே. அந்தாதி தொடை ஆகுமே. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பதே இயைபு ஆகும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. தொடுப்பது எதுகை, தொடுப்பது எதுகை.